விசிக திமுகவுக்கு இடையிலான இந்த தோழமை என்பது வெறும் ஒரு கட்சியின் நலன் சார்ந்ததல்ல. ஒரு 4 எம்எல்ஏக்களை உருவாக்கிறதுக்காக இந்த தோழமையை உருவாக்கல. நாங்கெல்லாம் யாருன்னு ஊடகங்களுக்கு முன்னாடி வந்து சொன்னா தமிழ்நாடு வந்து எங்களை பற்றி இன்னொரு புரிதலை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏராளமான வழக்குகளை சுமந்து கண்டதும் சுட உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட களத்தில் நின்று போராடி இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கிறேன். சற்றேறக்குறைய கடலூர் மாவட்டத்தில் மட்டுமே 30க்கும் மேற்பட்ட வழக்குகள். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லப்பட்டு சற்றேறக்குறைய 7 ஆண்டு காலம் தமிழக அரசு எனக்கு PSO ஒரு பாதுகாப்பு 2 அதிகாரிகள் என்னோட இருந்தாங்க. இப்படிப்பட்ட களங்களை கடந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு திமுகவோடு வைத்திருக்கிற இந்த அரசியல் உறவு என்பதை மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் எவ்வாறு பார்க்கிறாங்கன்னா, தேசத்தின் நலன். இன்னைக்கு தேசத்தினுடைய நலனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அது விடுதலை போராட்டத்தின் போது இருந்த அணிதிரட்சியை விட ஒரு வலுவான அணிதிரட்சி இன்னைக்கு தேவைப்படுது. நான் ஒட்டுமொத்த அரசமைப்பு சாசனத்தை நீர்த்து போக செய்கிற வெறுப்பு அரசியலின் மூலமா ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு யுத்தத்தை மூட்டிவிடக்கூடிய மிக மோசமான சக்திகள் இன்னைக்கு வலிமையா வந்திருக்கிறாங்க. நரசிம்ம வராகி படைன்னு ஒரு படையை நான் அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் வந்து இன்னைக்கு சொல்றாங்க. எதுக்காகனா சனாதனத்தை பாதுகாக்க. சனாதனம் என்கிற சொல் மதத்தை குறிப்பதுன்னு சொல்லி இவங்க பொய்யா திருப்பி வார்த்தை சொல்றாங்க. அது மதத்தை குறிப்பதல்ல. சனாதனம் என்கிற சொல்லு ஒரு குறியீடா எதுக்கு பயன்படுதுன்னா, வருணாசிரமம் நிலையானது, எதை வேணாலும் நீ மாத்திக்கலாம், சாதியை மாத்திக்கவே முடியாது. நீ ஏழையா பிறந்தவன் பணக்காரன் ஆகலாம், நீங்க மதம் மாறிக்கலாம், என்ன வேணா செஞ்சுக்கலாம். ஆனா இந்திய சூழல்ல நான் எந்த சாதியில் பிறந்தேனோ அந்த சாதியை மாற்றிக்கொள்ளவே முடியாது. நான் முதல்வராகலாம், நான் பிரதமராகலாம், குடியரசுத் தலைவராக கூட ஆகலாம், ஆயிருக்கிறோம். ஆனா சாதியை மாத்திக்க முடியுமா? முடியாது. அது நிலையானது. ஏன்னா அது முன்பிறவியினுடைய சாபம் என்று சொல்லுகிற வருணாசிரம தர்மம் என்பது நிலையானது என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு கருத்தியலாக தான் சனாதனம் என்கிற சொல்லை நாங்க பயன்படுத்துறோம். ஆனா அதை அப்படியே திருச்சி சனாதனம் என்பது ஒரு மத நம்பிக்கை குறிக்குது, அதை நாங்க காப்பாத்துறதுக்கு வராகி படை அமைக்க போறோம்னு சொல்லக்கூடிய கேலி கூத்துகள் எல்லாம் தமிழ்நாட்டில் அரங்கேறவில்லை அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம், அதற்கு அரணாக இருக்கிற கருத்தியல் அரணாக இருப்பது திமுக. திமுகவோடு எங்களுக்கு பல்வேறு விதமான கோரிக்கைகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மிக ஆழமான தோழமை சார்ந்த பல விமர்சனங்கள் இருக்கிறது. இதை ஒரு இயல்பாக வெளிப்படையா நம்ம பகிர்ந்து கொள்ள முடியாம திமுக விமர்சனம் பண்ணா உடனே கூட்டணியை உடைக்க போறோமா, திமுக ஆதரிச்சா திமுகவுக்கு சுமந்து கூற போறோம். இந்த கருத்துரையாடலையே வந்து ரொம்ப மலினப்படுத்தி பார்க்கிற ஒரு அரசியல் போக்கு இங்க. இன்னைக்கு தமிழ் சூழல்ல மிக ஒரு சாமானிய கடைசி மனிதனாக இருந்து அங்கிருந்து ஆயிரம் ஆயிரம் வலிகளை சுமந்து ஒரு ஒரு படியா நகர்ந்து ஒரு சுயம்புவா தன்னை தானே செதுக்கி கொண்ட ஒரு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் இவ்வளவு மலினமாக பார்க்கிறாங்க அப்படின்னா அவர்கள் மனநோயாளிகள் என்பதை தவிர வேற ஒன்றும் இல்லை. மாபெரும் பேராளுமையாக விளங்கிய கலைஞருடைய எங்களுக்குரிய அதிகார பகிர்வு இல்லைன்னா நான் எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தவர் மரியாதைக்குரிய தோழர் திருமா அவர்கள். இப்படி ஒரு நீண்ட நெடிய கால வலிகளும் ரணங்களும் நிறைந்த ஒரு பயணத்துக்கு சொந்தக்காரரான ஒரு தலைவரை வந்து தனக்குன்னு வாழாம இந்த சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிற ஒரு தலைவரை பார்த்து இதுல போய் அவரை பார்த்து கேட்க போறாரா, இவரை பார்த்து கேட்க போறார். அவர் எந்த முடிவை எடுத்தாலும் அது தேசத்தின் நலனுக்காகவும் தமிழகத்தின் நலனுக்காகவும் கட்சியின் நலனுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு.